மேற்கு வங்கத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலையானார். இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளியாக சஞ்சய் ராய் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த கொலை சம்பவத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு தொடர்பு உள்ளதா என்னும் கேள்வி முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஆகவே இதனை DNA மற்றும் தடயவியல் சோதனை மூலம் மட்டுமே உறுதி செய்ய முடியும் என்பதால் எய்ம்ஸ் மருத்துவமனையின் உதவியை சிபிஐ நாடி இருப்பதாக சொல்லப்படுகிறது. போலி மருந்து விற்பனையால் கொலையா? ஆர்ஜிகர் மருத்துவமனையில் வாங்கப்பட்ட டிபி மருந்துகள் அண்டை நாடுகளுக்கு அனுப்பப்பட்டு அதற்கு பதில் போலி மருந்துகள் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. நுரையீரல் நிபுணரான பெண் மருத்துவர் இந்த மோசடியை கண்டுபிடித்தாரா? இதுகுறித்து விசாரிக்கப்பட வேண்டும் என பாஜகவினர் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் மாணவியின் படுகொலைக்கு நீதி கேட்டும் மம்தா பதவி விலக கோரி நடத்தப்பட்ட பேரணியில் கலவரம் வெடித்தது. ஆகவே இதனை கண்டிக்கும் வகையில் பாஜக இன்று மாநிலம் தழுவிய பந்துக்கு அழைப்பு விடுத்திருந்தது. பந்தின் எதிர்வினைகள். நாடியாவில் திரிணாமுல் பாஜக தொண்டர்கள் இடையே மோதல் வெடித்துள்ளது. ஆங்காங்கே ரயில் மறியல், சாலை மறியல், கடைகள் மூட வற்புறுத்தல் என பாஜகவினர் பந்தை முழு வீச்சில் அமல்படுத்த முயன்றனர். பந்த் அறிவிக்கப்பட்டதன் காரணமாக தலைநகர் கொல்கத்தாவில் வழக்கமான நாட்களை விட குறைந்த அளவிலேயே பேருந்துகள், வாடகை வாகனங்கள் ஓடின. நந்திகிராமில் பாஜக தொண்டர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஹூக்ளியில் ரயில் மறியலில் பாஜகவினர் ஈடுபட்டனர். பதற்றம் அதிகரிக்கவே பேருந்து ஓட்டுநர்களை ஹெல்மெட் அணிந்து வண்டியை ஓட்ட மாநில அரசு உத்தரவிட்டதாக ஓட்டுநர்கள் தெரிவித்தனர். குடியரசுத் தலைவர் கண்டனம். இந்த நிலையில் மேற்கு வங்கம் மாணவி படுகொலை குறித்து பேசியுள்ளார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. தனியார் செய்தி நிறுவனத்துக்கு சிறப்பு கட்டுரை ஒன்றை அளித்திருக்கிறார். அதில், மாணவர்கள், மருத்துவர்கள் மற்றும் குடிமக்கள் கொல்கத்தாவில் போராட்டம் நடத்திய போதும் மற்ற இடங்களில் குற்றவாளிகள் சுதந்திரமாக திரிந்தனர். பெண்களின் உரிமைகள் பற்றி ஒரு விரிவான பார்வை தேவை. பெண்கள் சிறு சிறு வெற்றியை கூட மிகப்பெரிய போராட்டத்தின் மூலமே அடைய வேண்டியுள்ளது. இந்த வக்கிரத்தை ஆரம்பத்திலேயே கட்டுப்படுத்தும் வகையில் விரிவான முறையில் இதனை நாம் கையாள வேண்டும். கடந்த காலத்தில் நமது தோல்விகளை நினைவுபடுத்தவும், எதிர்காலத்தில் இன்னும் விழிப்புடன் இருக்க நம்மை தயார்படுத்தவும், பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூறும் ஒரு சமூக கலாச்சாரத்தை வளர்ப்பதன் மூலம் இதை செய்ய முடியும் என அதில் குறிப்பிட்டிருக்கிறார். மம்தாவின் புதிய அறிவிப்புகள். இந்த விவகாரம் தொடர்ந்து பூதாகரமாக வெடித்துள்ளது. இந்த நிலையில்தான் மாநில அரசு மீதான விமர்சனமும் அதிகரித்து வந்தது. உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என பல்வேறு தரப்பினர் குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றனர். ஆகையால் அதனை சரிகட்டும் வகையில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சார்பாக பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார் mamata banerjee. குறிப்பாக திரிணாமுல் காங்கிரஸ் நிறுவப்பட்ட தினத்தை ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட மருத்துவ மாணவிக்கு அர்ப்பணிப்பதாக அறிவித்திருக்கிறார். மேலும் பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகளுக்கு 7 நாட்களில் தூக்கு தண்டனை விதிக்கும் சட்டம் அடுத்த வாரம் மேற்கு வங்க சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படும் என முதல்வர் mamata banerjee அறிவித்திருக்கிறார். ஆனால் தங்கள் அரசு நிறைவேற்றி அனுப்பும் இந்த மசோதாவுக்கு ஆளுநர் அனுமதி தர மாட்டார் என்பது எனக்கு தெரியும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இப்படியாக பேரணி, கலவரம், வன்முறை என மேற்கு வங்க மாநிலத்தில் அமைதி இல்லாத சூழலே நிலவி வருகிறது.